இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை டி நகர் பகுதியில் ஸ்ரீ ராமானுஜர் மிஷன் ட்ரஸ்ட் என்கின்ற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை நடத்தி வந்தார் சதுர்வேதி சாமியார். வெங்கட சரவணன் என்கின்ற இயற்பெயர் கொண்ட சதுர்வேதி சாமியார் முதுகலை பட்டம் பெற்றவர். இவர் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று தன்னுடைய அறக்கட்டளை அலுவலகத்தில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தி வந்தார். தன்னை கிருஷ்ணனின் அவதாரம் என்று கூறி பக்தர்களை ஈர்த்து வந்தார். அரிசியை வெண்பொங்கலாக மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு சித்து விளையாட்டுகளையும் இவர் செய்து வந்தார். இவருக்கு பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் உண்டு. அவர்களில் தொழிலதிபர்கள் பலரும் அடக்கம். சென்னை ஆழ்வார்பேட்டையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் தொழில் ரீதியாக தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சாமியார் சதுர்வேதியை நாடினார். தொழிலதிபரின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக கூறி அவருடைய வீட்டுக்கு சென்ற சாமியார் பல்வேறு பூஜைகளை செய்தார். அப்போது தொழிலதிபரின் மனைவியும் அவருடைய 16 வயது மகளும் சாமியாருக்கு பக்தர்களானார்கள். தொழில் பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி தொழிலதிபரின் வீட்டுக்குள் புகுந்த சாமியார் சதுர்வேதி அந்த வீட்டின் கீழ்த்தளத்திலேயே எப்போதும் குடியிருக்க தொடங்கினார். அந்த வீட்டை அபகரித்ததோடு தொழிலதிபருடைய மனைவியையும் மகளையும் பல தடவை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. தனது அறைக்குள்ளேயே அவர்கள் இரண்டு பேரையும் அடைத்து வைத்து விசேஷ பூஜை என்கின்ற பெயரில் அவர்களை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதை அறிந்த தொழிலதிபர் சாமியார் சதுர்வேதியை தன்னுடைய வீட்டை விட்டு காலி செய்யுமாறு வற்புறுத்தினார். இதனையடுத்து சாமியார் சதுர்வேதி தொழிலதிபரின் மனைவியையும் மகளையும் ஆந்திர மாநிலத்துக்கு கடத்தி சென்று விட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த தொழிலதிபர் தன்னுடைய மனைவியையும் மகளையும் மீட்டு தரும்படி சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை கொடுத்தார். சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி கற்பழிப்பு, கடத்தல், சிறை வைத்தல் மற்றும் பெண்கள் வன்கொடுமை பிரிவு உள்ளிட்ட சட்ட பிரிவுகளின் கீழ் சாமியார் சதுர்வேதி மீது கடந்த 2004ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்து இவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்தனர். சாமியார் சதுர்வேதியிடமிருந்து தொழிலதிபருடைய மனைவியையும் மகளும் மீட்கப்பட்டனர். குண்டர் சட்டத்தின் கீழ் சாமியார் சதுர்வேதி கைது செய்யப்பட்டது செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்க சதுர்வேதி விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த 2016ஆம் ஆண்டு சாமியார் சதுர்வேதி மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சாமியார் சதுர்வேதி மீது சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். வழக்கு விசாரணை நடந்து வந்தது. ஆனால் ஜாமீனில் வெளியே வந்த சாமியார் சதுர்வேதி வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாகிவிட்டார். இவரை கைது செய்ய கோர்ட் பிடிவாரண்டு பிறப்பித்தது. ஆனால் போலீசாரால் சாமியார் சதுர்வேதி எங்கு இருக்கிறார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் இவரை தேடப்படும் குற்றவாளியாக சென்னை மாநகர மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் கடந்த 2018ஆம் ஆண்டு அறிவித்தனர். ஆனால் இந்த சாமியார் சதுர்வேதி வழக்கு விசாரணையை சந்திக்காமல் தொடர்ந்து தலைமறைவாகவே இருந்து வருகிறாராம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.